நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கேரட் ஒரே ஒரு கேரட் வச்சு சூப்பராக ரவையை வச்சு கேரட் கேக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா ஸ்பாஞ்சியான கேரட் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் கேரட், நல்லா கலர் உள்ள கேரட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா ஆரஞ்சாக கலரில் வரும். அதனால தான் இதை வந்து மேலே உள்ள தோலை வந்து பீல் பண்ணிக்கலாம். பீல் பண்ணிட்ட பின்னாடி வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு வந்து கேரட் இருக்கிறதே தெரியாத மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட இப்போ என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நம்ம ரவை தான் எடுத்துருக்கேன். இது டபுள் ரோஸ்டட் ரவா. நீங்கள் அப்படியே ரோஸ்டட் ரவா இல்லாட்டிக்கு பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் ரவை எடுத்துக்கோங்க. நல்லா சன்னமாக நைஸாக சாஃப்டாக உள்ள ரவையாக எடுத்துகிட்டு அதோட வந்து சுகர் வந்து ஒரு ஆஃப் கப் சுகர், அதே மாதிரி காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஆஃப் கப் எடுத்துக்கோங்க. எந்த கப்பு அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே எதுவும் வந்து போட வேண்டாம். இப்போ நல்லா ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு அடுத்து என்னென்ன போடலான்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், அவ்வளோ tasty ஆக இருக்கும் இந்த கேக். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தாச்சு. அதோட வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து baking பவுடர், கால் டீஸ்பூன் baking சோடா. அதோட வந்து நம்ம என்ன சேர்க்கலாம்னா ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதோட வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துட்டு இப்போ வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு four to five drops lemon juice சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வந்து தயிர் எதுவுமே கலக்கலை இல்லையா? ஸோ வந்து நல்லா கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வர்றதுக்கு முட்டை தயிர்லாம் சேர்க்காதனால இந்த லெமன் ஜூஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப tasty ஆக இருக்கும் கேக்கும். இப்போ இது நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கேக் டின்னை வந்து என்ன செய்யலான்னா கொஞ்சோண்டு நான் வந்து எண்ணெய் தடவிட்டு நல்லா கேக் டின்னில் வந்து நல்லா எண்ணெய் நல்லா இது மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ரீஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்மளுக்கு வந்து கொஞ்சோண்டு மைதா மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்துகிட்டு இதை நல்லா கேக்கை ஃபுல்லாக வந்து பரப்பி விட்டுருங்க. அந்த டின்னில் நல்லா வந்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு கேக் நல்லா ஒட்டாமல் வரணும் இல்லையா? அதனால தான் இப்போ இந்த baking பேப்பர் baking ஷீட் எதுவும் சேர்க்கலை. எக்ஸ்ட்ரா உள்ள மாவை எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம இந்த கேக் டின்னில் வந்து இந்த பேட்டர்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு பேட்டர் பார்க்க வேணால் கொஞ்சம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா cake வந்து நல்லா சூப்பராக உப்பி வரும். அதனால் வந்து கேரட் மட்டும் நல்லா பெரிய சைஸ் கேரட்டாக எடுத்துக்கோங்க இந்த ஒரு கப்பு ரவைக்கு. அதோட நல்லா ரெண்டு தடவை வந்து டேப் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம இன்றைக்கி அடுப்பில் தானே செய்ய போகிறோம். ஸோ வந்து பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு அடுப்பில் வச்சுக்கிறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இந்த cake டின்னை வந்து நல்லா ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் வேணும்னா இந்த நேரத்தில் மேலே வந்து அப்படி தூவி விட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப tasty யாக இருக்கும் இந்த cake சாப்பிட ஒன்று. டூட்டி ஃப்ரூட்டி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதோட இதை மூடி போட்டுட்டு ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா சுவையான cake ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது நிமிஷத்தில் கரெக்டாக cake ரெடி ஆயிரும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே பிக் பண்ணி பாருங்கள் டூத் பிக் வச்சுட்டு. எனக்கு இது தேர்ட்டி மினிட்ஸில் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த cake ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும், அடிக்கடி செஞ்சு கொடுக்குற மாதிரி வரும். அவ்வளோ tasty யான cake ரெசிபி இது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய cake ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இந்த வெக்கேஷன் டைமில் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா அழகாக ஒட்டாமல் வந்துடும். Thanks for வாட்சிங் and take it. Bye bye.